إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوالم بذكره طيب وريا. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: فقال لهم رسول الله ناقة الله وسقياها. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து நம் அனைவருக்கும் உணவளித்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் நம் உயிரிலும் மேலான பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் சாந்தியும் சலாமும் என்றென்று வற்றாது நிலவட்டுமாக.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை நம் அனைவரையும் ரபியுல் ஆஹிர் முடிந்துவிட்டு ஜமாத்துல் அவ்வலுடைய மாதத்தில் அமர வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். கடந்த மாதம் நாம் பார்க்கலாம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை மொஹியதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லா அவர்கள் பிறந்த மாதம். அதை தொடர்ந்து ஜமாத்துல் அவ்வல் என்ற மாதம் என்பது அல்லாஹ் இந்த மாதத்தில் இந்த உம்மத்துக்கு இரண்டு நிகழ்வுகளை வைத்திருக்கிறான். ஜமாத்துல் அவ்வல்ல முதல் நிகழ்வு நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த மாதம் ஜமாத்துல் அவ்வல் பிறை 26 அவர்கள் இந்த மாதத்தில் நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாவது நிகழ்வாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் செய்த மாதம். இந்த இரண்டு நிகழ்வுகளும் நடந்த மாதம் ஜமாத்துல் அவ்வல். நாம் நபிமார்களுடைய வரலாறை படிக்க வேண்டும், அதில் உள்ள பாடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதனுடைய படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த உலகத்திலே 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். அந்த 1,24,000 நபிமார்களும் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வை பற்றி பேசினார்கள், அவனுடைய மார்க்கத்தை பற்றி பேசினார்கள், தூதரை பற்றி பேசினார்கள். அந்த மக்களை நேர்வழி கொண்டு வருவதற்கு அவர்கள் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், பட்ட துன்பங்கள் ஏராளம். அந்த வரிசையில் நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனில் கூறப்பட்ட 25 நபிமார்களில் ஆக முக்கியமான ஒரு நபி என்று சொன்னால் நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கிறான். ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாகத்தல்லாஹி வசுகியாஹா நிச்சயமாக அந்த தூதர் சொன்னார், இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், அந்த ஒட்டகத்துக்கு நீங்கள் நீரை அருந்த விடுங்கள். ஒரு நீண்ட நெடிய வரலாறு. நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்று சொன்னால், நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபியுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சத்தில் வழியாக வந்த ஒரு இறை தூதர். இவர்கள் சமூத் என்ற ஒரு கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் 40வது வயதிலே நபி பட்டத்தை கொடுக்கிறான். தன்னை மக்களுக்கு மத்தியில், தன்னுடைய கூட்டத்துக்கு மத்தியில் தன்னை நபி என்று அறிவிக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் நபியை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ என்னை போன்று சாதாரண மனிதர் தான் என்று ஒரு நபியை பார்த்து மற்றவர்களிடத்தில் எப்படி பேசுவோமோ அதை போல் ஒரு நபியிடத்திலே பேசினார்கள். மறுபடியும் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ் அல்லாத விஷயத்தை வணங்காதீர்கள், சிலைகளை வணங்காதீர்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், என்னை கட்டுப்படுங்கள், என்னை வழிபடுங்கள் என்று சொன்னார்கள். மக்கள் எல்லாம் அந்த விஷயத்தை அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. மாறாக அந்த மக்கள் எல்லாம் நபியை ஏசினார்கள், பேசினார்கள். ஆனால் நபி அவர்கள் பொறுமை காத்தார்கள். நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் பேச வேண்டும், நாம் பொறுமையாக இருக்கலாம். மறுபடியும் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வை பற்றி பேச வந்திருக்கிறேன், எனக்கு கட்டுப்படுங்கள் என்று மறுபடியும் அந்த மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். அந்த மக்கள் எல்லாம் சரி, நீங்க நபின்னு சொல்றீங்க, நபின்னு சொல்றதுக்கு ஏதாவது அற்புதத்தை கொண்டு வாருங்கள். மக்கள் எல்லாம் கேட்ட கோரிக்கை, நீங்க நபின்னு சொல்றீங்க, நபின்னு சொல்றதுக்கு என்ன அடையாளம், ஏதாவது ஒரு அற்புதத்தை கொண்டு வாருங்கள். சரி, என்ன கொண்டு வர வேண்டும் என்று அந்த நபிகள் கேட்க அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள பாறைகளில் ஒரு பெண் ஒட்டகம் வர வேண்டும். அந்த ஒட்டகம் எப்படி இருக்கணும்னா, அந்த பாறையிலிருந்து வெளியே வந்தவுடன் அந்த ஒட்டகம் குட்டி போட வேண்டும். அந்த குட்டி எப்படி இருக்கணும்னா அந்த தாய் ஒட்டகத்தை போல் இருக்க வேண்டும். இது சர்வசாதாரண ஒரு விஷயம் என்று அந்த நபி அவர்கள் சொன்னார்கள். இது அல்லாஹ்வுக்கு சர்வசாதாரண ஒரு விஷயம். சரி, அல்லாஹ் ஒருவேளை மலைக்கு மத்தியில் அல்லாஹ் ஒட்டகத்தை கொண்டு வந்துட்டான், நீங்க ஈமான் கொண்டுருவீங்களா? நீங்க மார்க்கத்தின் பக்கம் வந்துருவீங்களா? கண்டிப்பா வந்துடுறோம், நிச்சயமா வந்துடுறோம். மறுபடியும் அந்த மக்கள் கண்டிஷன் போட்டாங்க, இந்த பெண் ஒட்டகம் எப்படி இருக்க வேண்டும்? அதிலிருந்து பால் வர வேண்டும். அந்த பால் என்பது தேனை விட மதுவை விட மிக அமிர்தமாக இருக்க வேண்டும், மிக சுவையாக இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்வீர்களா என்று நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை பார்த்து கேட்டார்கள். அந்த மக்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நாங்கள் ஈமான் கொள்ளுவோம், இது அல்லாஹ்வுக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயம். மறுபடியும் அந்த மக்கள் எல்லாம் இன்னொரு கண்டிஷன் போட்டாங்க. அந்த ஒட்டகம் எப்படி இருக்க வேண்டும்? முதல் கண்டிஷன், அந்த ஒட்டகம் பெண் ஒட்டகமாக இருக்க வேண்டும். அந்த ஒட்டகத்துடைய குட்டி அது தாயை போல இருக்க வேண்டும். இரண்டாவது கண்டிஷன், அந்த ஒட்டகம் பால் தர வேண்டும். அந்த பால் தேனை விட அமிர்தமாக இருக்க வேண்டும். மூணாவது கண்டிஷன் போடுறாங்க, அந்த ஒட்டகம் எங்களுக்கு இரவு நேரத்தில் பால் தர வேண்டும். அப்பொழுது நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயம். இப்படி அந்த மக்கள் எல்லாம் கண்டிஷனா போடுறாங்க, அந்த ஒட்டகம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க கண்டிஷன் போட்டீங்க, நீங்க நிபந்தனை போட்டுட்டீங்க, நான் ஒரு சில நிபந்தனைகளை சொல்லலாமா என்று மக்களுக்கு மத்தியிலே ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அந்த ஒட்டகம் மலையிலிருந்து வந்தவுடன் யாரும் அந்த ஒட்டகத்தில் ஏறி சவாரி செய்யக்கூடாது. அந்த ஒட்டகத்துக்கு யாரும் துன்பம் கொடுக்க கூடாது, கல்லால் அடிக்க கூடாது. அந்த ஒட்டகத்துக்கு நீங்க ஒரு நாள் நீங்கள் கிணத்திலே தண்ணீரை பிடித்துக் கொள்ள வேண்டும், மறுநாள் அந்த ஒட்டக இடத்தில் அந்த கிணறை விட்டு விட வேண்டும்.
இது என்னுடைய கண்டிஷன். நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த மக்கள் எல்லாம் கேட்ட அந்த அற்புதத்தை பற்றி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். யா அல்லாஹ், இந்த மக்கள் எல்லாம் இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருந்து ஒரு பெண் ஒட்டகத்தை கேட்டார்கள். அந்த ஒட்டகம் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று சில நிபந்தனைகளை சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒட்டகத்தை கொண்டு வாடாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருந்து அல்லாஹ் ஒட்டகத்தை கொண்டு வந்தான். அந்த பெண் ஒட்டகத்தை கொண்டு வந்தான். அந்த மக்கள் எல்லாம் சொன்ன மாதிரி அந்த ஒட்டகம் பெண் ஒட்டகமாக இருந்தது. மலையிலிருந்து வந்தவுடன் அந்த ஒட்டகம் குட்டி போட்டது. பிறகு அந்த மக்களுக்கெல்லாம் பால் தந்தது. ஒரு சில வருஷங்கள் அந்த ஒட்டகம் அந்த ஊர்ல மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. நபியை பிடிக்காத ஒரு 9 நபர்கள், நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிக்காத ஒரு 9 நபர்கள் என்ன பண்ணாங்க? மக்கள் எல்லாம் அந்த ஒட்டகத்தை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு பல நபர்கள் ஈமான் கொண்டார்கள். ஆனால் நபியை பிடிக்காமல், நபியுடைய கொள்கையை பிடிக்காமல் ஒரு சிலர்கள் நபியை புறக்கணித்தார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒட்டகத்தை சித்திரவதை பண்ணாங்க. இந்த ஒட்டகத்துக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க. முதல்ல அந்த ஒட்டகத்துடைய காலை உடைச்சாங்க. முதல்ல அந்த ஒட்டகத்துடைய காலை உடைச்சாங்க. ரெண்டாவது அந்த ஒட்டகத்தை கொலை பண்ணிட்டாங்க. நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இந்த 9 நபர்கள் நம்முடைய ஒட்டகத்தை, அதாவது அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை கொன்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய பொருளை கைய வச்சுட்டாங்க. மக்களுக்கு மத்தியில சொல்றாங்க, இன்னும் 3 நாள் தான் இருக்கு, அல்லாட்ட தௌபா பண்ணிடுங்க, அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிருங்க, நீங்க பெரிய ஒரு பாவம் செஞ்சிட்டீங்க, அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை கொண்டுட்டீங்க, அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை கொண்டுட்டீங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் 3 நாள் கழித்து அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களுக்கு வந்து அடையும் என்று சொன்னார்கள். மக்கள் எல்லாம் நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னார்கள், இவர் ஒரு பைத்தியக்காரர், இவர் ஒரு சூனியக்காரர், இவர் ஒரு பொய் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் என்று மக்கள் எல்லாம் ஏசினார்கள், பேசினார்கள். சிலரும் நபியை பார்த்து இப்படி சொன்னார்கள். என்ன கிண்டல் பண்ணாங்கன்னா, ஏன் 3 நாள் கழிச்சு அல்லாஹ்வுடைய தண்டனை, இன்னைக்கே அல்லாஹ்வோட தண்டனை வந்தாகணும்.
நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பொறுமை காத்தாரு. 3 நாள் கழிச்சு அல்லாஹ்வுடைய தண்டனை வரப்போது, நீங்க எல்லாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் 3 நாள் கழித்து நீங்கள் காணா போகி விடுவீர்கள். 3 நாள் ஆச்சு. அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான், நபிக்கு முன்னாடியே சொல்லிட்டான், நபியே நீங்களும் உங்களோடு ஈமான் கொண்டவர்களும் வேற ஊருக்கு போயிருங்க, வேற ஊருக்கு போயிருங்க. அது மாதிரி நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தில் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களை கூட்டிக் கொண்டு வேற ஊருக்கு போயிடுறாங்க. 3 நாள் கழிச்சு அல்லாஹ் அந்த தண்டனையை கொண்டு வர்றான். என்ன தண்டனை? அந்த மக்களுக்கு அல்லாஹ் கடுமையான ஒரு இடி, கடுமையான ஒரு இடி. வருஷ வருஷம் நம்ம பார்க்கலாம், அல்லாஹ் நமக்கு பலவிதமான ஒரு சோதனைகளை தர்றான். காலங்கள் மாறுது, புயல் வருது, மக்கள் எல்லாம் அந்த புயல்ல கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் அந்த நேரத்துல அல்லாஹ் அவங்க நினைக்கிறது இல்லை, அல்லாஹ் மறந்து வாழ்றாங்க. அல்லாஹ் நம்மளை விட்டு பிடிக்கிறான், அல்லாஹ் நம்மளை விட்டு பிடிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ் வந்து அவனுடைய அடையாளத்தை காட்டுறான். முதல்ல புயலை அனுப்புறான், அப்புறம் கடுமையான மழையை அனுப்புறான், கடுமையான வெயிலை கொடுக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் திருந்துவாங்க என்று அல்லாஹ் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் மக்கள் எல்லாம் எப்பயும் போல சர்வசாதாரணமா நடமாடிட்டு இருக்கான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு முன்னாடி உள்ள அடையாளங்கள். அது மாதிரி நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட நாளாக மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வை பத்தி பேசினார்கள், தன்னை தூதர் என்று சொன்னார்கள், தன்னை வழிபடுங்கள் என்று சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை அல்லாஹ் கடுமையான இடியுடைய சத்தத்தை கொண்டு அழித்தான். கடுமையான இடி. அந்த இடி சத்தத்துல அந்த மக்களுடைய காதுகள் எல்லாம் கிழிந்து விட்டது. மக்களுடைய காதுகள் எல்லாம் கிழிந்து விட்டது. அந்த சத்தத்தில் அவர்களுடைய ரூஹெல்லாம் போகிவிட்டது என்று வரலாறு எழுதுகிறார்கள். இந்த வரலாறுல அல்லாஹ் நமக்கு 4 விதமான பாடங்களை வச்சிருக்கான். முதல் பாடம், தன்னை மக்களுக்கு மத்தியிலே இறை தூதராக அறிவித்தார்கள். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் நபியை கேலி செய்தார்கள். இது முதல் பாடம். இரண்டாவது பாடம், அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கேட்டார்கள். அதுபோல நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து அற்புதத்தை கொண்டு வந்தார்கள். மூணாவது என்ன சொன்னாங்க? நீங்க அல்லாஹ்வை ஏத்துக்கலன்னா கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை வந்துரும், கண்டிப்பா தண்டனை வந்துரும். நாலாவது பாடம், அல்லாஹ் நபி அவர்கள் சொன்னபடியாக 3 நாள் கழித்து அல்லாஹ் அந்த ஊரில் உள்ள மக்களை இடிகளை கொண்டு அழித்தான். அல்லாஹ் இதுல இருந்து நமக்கு என்ன பாடம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவர்களை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ, அவர்களை யாரெல்லாம் ஏசினார்களோ, இவர்களுக்கும் அதே நிலைமைதான் என்று அல்லாஹ் இந்த வரலாறு மூலம் உணர்த்துகிறான். இரண்டாவது விஷயம், ஜமாத்துல் அவ்வல்ல முதல் நிகழ்வு நபியுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பிறை 26 பிறந்தார்கள். இரண்டாவது நிகழ்வு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹுவை திருமணம் செய்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹுவை நிக்கா பண்ணாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு எப்படிப்பட்ட ஒரு பெண்மணி என்று சொன்னால், வரலாறில் எழுதுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு முதலாவதாக ஈமான் கொண்ட பெண்மணி. இது மட்டும் கிடையாது, இன்னும் அவருடைய சிறப்புகளை எழுதுவார்கள். அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்தார்கள். மக்காவிலே மிகப்பெரிய ஒரு செல்வ சீமாட்டியாக ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தை பெரும்பாலும் இஸ்லாத்துக்கு செலவு செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறந்த மனைவியாக இருந்தார்கள். ஒரு வரலாறு ஒன்று சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரா குகையில சையதுல் மலாயிகா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து விட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வருவார்கள். வந்தவுடன் ஹதீஜா ஜம்மிலூனி ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்வையை பொற்றி விடுங்கள், போர்வையை பொத்தி விடுங்கள், போர்வையை பொத்தி விடுங்கள், நிச்சயமாக நான் பயப்படுகிறேன், என்னுடைய உயிர் போகி விடுமா. அப்பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள் யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வால் சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். எப்படி ஆறுதல் சொல்றாங்க? கவலைப்படாதீர்கள் யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வால் சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள்.
அல்லாஹ் உங்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்தீர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தீர்கள், இல்லாதவர்களுக்கு சம்பாதித்து கொடுத்தீர்கள். இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஆனால் நம்ம காலத்தில் உள்ள பெண்களை எடுத்துக்கிட்டா, கணவன் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா, தலை வலிக்குதுமா, கொஞ்சம் காபி போட்டு கொடுமா, டீ போட்டு கொடு, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, வேற வேலையே இல்லையா, வந்தோடனே ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முதல் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்படி ஆறுதல் சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான், நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறினார்கள். இப்ப ஹதீஜா ரலியல்லாஹுடைய வரலாறு நம்ம எடுத்து படிச்சா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லக்கூடிய உறுதுணையாக நபிகளோடு சேர்ந்து வாழ்ந்து இன்றைய பெண்மணிகளுக்கு ஒரு முன்மாதிரி பெண்மணியாக ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அவர்களுக்கும் நபிகளுக்கும் திருமணம் நடந்த மாதம் ஜமாத்துல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. இன்னும் நம்முடைய சகோதரர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை தருவானாக. இன்னும் பலஸ்தீன் மக்களுக்கு நிரந்தரமான உணவை தருவானாக. இன்னும் பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் பொருளாதார நெருக்கடியை விட்டு பாதுகாப்பானாக. இன்னும் பலஸ்தீன் மக்களுக்கு இயல்பான வாழ்க்கையை தருவானாக. பலஸ்தீன் மக்கள் அல்லாஹ் நிரந்தரமான வெற்றியை தருவானாக. இன்னும் பலஸ்தீன் மக்களுக்கு போர் நிறுத்தத்தை கொடுப்பானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.